அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 4/5/2024 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 21ஆம் தேதி, தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 8:39 வரை. அதன் பிறகு துவாதசி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 10:05 வரை. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாம். விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. அதே போல ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு குடும்பத்துல ஒரு மன நிறைவு இருக்குங்க. அது வீடு மன வாங்குறதுக்கு முன்பணம் தர்றது அது மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, முடியாதுன்னு எந்த காரியத்தையும் நீங்க தள்ளி வைக்க மாட்டீங்க. எதுவா இருந்தாலும் என்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாகவும் நடக்குங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால முன்ன மாதிரி பேசாம இப்ப இங்கிதமா பேசுவீங்க. காரசாரமாக விவாதங்கள்லாம் வேண்டாம், காரியம் முடியணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார நிம்மதி உண்டு. பிள்ளைகளாலும் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். வெளிமொழிக்காரங்க மூலமா இன்னைக்கு தனலாபம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பழைய நண்பர்களை சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, எல்லா வகையிலுமே ஒரு சொந்த புத்தியோட இருக்கிறவங்க நீங்க தாங்க. சொல்றதெல்லாம் கேட்டுப்பீங்க, சொல் புத்தி எல்லாம் உண்டுங்க. ஆனா முடிவெடுக்கிறது என்னவோ உங்க புத்தியால தான். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சுதான் நீங்க முடிவெடுப்பீங்க. அப்படிப்பட்டவர்களாகிய உங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. பழைய நண்பர்கள் வீடு தேடி வருவாங்க. உறவினர்களுடனும் இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்களை கலந்து பேசுவீங்க.
ஊர் பொது காரியங்கள், திருவிழாக்கள் இதெல்லாம் முன்னால நின்று நடத்துவீங்க. முதல் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டுங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கெல்லாமே மாறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்களுக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால சொத்து பத்து விஷயங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா பேசலாம். வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்துல 3 கிரகங்கள் இருக்கிறதுனால தாங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் எல்லாமே உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, முற்போக்கு சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் நீங்க தாங்க. அதே நேரத்துல நம்முடைய பழமையான பண்பாடு கலாச்சாரத்தை மாறாமல் கட்டி காப்பாற்றி கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி திருநாளாக இருக்குது. சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாக நீங்க வரன் தேடின்னு இருக்கீங்க, கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. சூரியன் பலமா இருக்கிறதுனால விஐபிகளை சந்திப்பீங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே இன்னைக்கு இருக்குது. புது வேலையாட்களையும் வேலைக்கு சேர்ப்பீங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நேத்து சில விஷயங்கள் முடியாம வருத்தப்பட்டீங்க. இன்னைக்கு எல்லாமே நல்ல விதத்துல முடியும். பணவரவு உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, வீடு நல்லா இருந்தா அந்த தெருவே நல்லா இருக்கும், தெருக்கள்லாம் நல்லா இருந்தா அந்த ஊரே நல்லா இருக்கும் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் ஊர் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள் நல்லா இருக்கணுங்கிற பொது உடைமை சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. குரு பகவான் லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால பாதியில நின்று போன பல காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். மன நிறைவு உண்டு, பணவரவும் உண்டு. நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி முன்னெல்லாம் பார்த்தாலும் பார்க்காம போன சிலர்லாம் இப்ப வழியே வந்து பேசுவாங்க.
வீட்டை கொஞ்சம் விரிவுபடுத்தி கட்டலாமாங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்குது. அதற்கான முயற்சிகள் அதெல்லாமே பலிதமாகுங்க. வியாபார வகையில உங்களுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீரும். உத்தியோகத்திலிருந்து வந்த குழப்பங்களிலிருந்து விடுபட்டு உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு நிம்மதியாக இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரா இருக்குது. வேலை சுமை இருந்துன்னு இருக்குங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தள்ளி போன பல காரியங்கள் இன்னைக்கு தாமதம் இல்லாம வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சின்ன வேலையாக இருந்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் அதுல ஆர்வம் காட்டக்கூடியவங்க, அக்கறை காட்டக்கூடியவங்க, எந்த வேலையை தொட்டாலும் அந்த வேலையை சொந்த வேலையா நினைச்சு நல்ல விதத்துல முடிச்சு காட்டக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஆனா சந்திராஷ்டமமும் கூட இருக்குது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். விவாதங்களை கொஞ்சம் தள்ளி போட பாருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். அது பெருசாகாம பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளால் இன்னைக்கு லாபம் குறையும். வாடிக்கையாளர்கள்ட்ட கோபத்தை காட்டாதீங்க. உத்தியோக வகையிலையும் இன்னைக்கு சிலர்லாம் உங்களை பற்றி விமர்சனம் செய்து பேசுவாங்க. அந்த விமர்சனங்களை கண்டு நீங்க பயப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் தான் பணப்பட்டுவாடா விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, மற்றவங்க எதை சொன்னாலும் அப்படியே ஆமா சாமி போட்டு தலையாட்டாம ஏன் எதுக்கு எப்படின்னு எதிர்கேள்வி எல்லாம் கேட்டு ஏழாவது அறிவையும் பயன்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலக ஆரம்பிக்குங்க. வீடு மாறலாம் மாத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்க ரசனைக்கு தகுந்த மாதிரி வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி சமூகத்துல அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் இன்றைய தினத்துல கிடைக்கும். வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனா அவங்க தப்பு பண்ணாலும் கூட அதை மறந்துட்டு அவங்க திருந்துவாங்க, திருந்தி வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட எல்லோரும் நல்லவர்களே என்று நினைத்து கொண்டு இனிமையாக பழகி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. நீங்க கொடுத்து ஏமாந்து போன தொகையிலிருந்து ஒரு சின்ன தொகை, ஒரு சின்ன பகுதி இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஊர் பொது காரியங்கள், திருவிழாக்கள், கோவில் திருவிழாக்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பற்று வரவு இன்னைக்கு அதிகமாகுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களை நேருக்கு நேரா பாக்குறதுனால அழகு இளமை ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் சுருக்குன்னு கேள்வி கேட்கிறவங்க, சொல்லுன்னு பதில் சொல்றவங்கெல்லாம் நீங்க தாங்க. அதுக்காக நீங்க உங்களை மாத்திக்கவும் மாட்டீங்க. நான் அப்படிதான், அதனால இப்ப என்ன, நான் நேர்மையா இருக்கேன், நியாயமா இருக்கேன், மனசுல பட்டதை பேசுறேன், அது ஒரு தப்பா அப்படின்னு எல்லோரிடமும் விளக்கம் கேட்டுக்கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நடத்துவீங்க. அதே மாதிரி செல்வாக்கு அதிகரிக்குங்க. பழைய நண்பர்கள், உறவினர்கள் தேடி வந்து உங்களை பார்ப்பாங்க. அவங்க கேட்டுக்கிட்ட உதவிகளை எல்லாம் இன்னைக்கு நீங்க செய்து கொடுப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. புதுசா பங்குதாரர்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 7ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால மனைவிக்கு இருந்து வந்த உடல்நலக் குறைவுகள் விலகும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரத்திலேயும் திடீர் லாபம் உண்டு. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே சரியாகி அலுவலகத்துல இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சின்னதாக சோர்வு களைப்பு இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு தன்னம்பிக்கையோடு இருந்து எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. நெருங்கிய நண்பர்களுடன் சில நேரங்களில் நீங்க தத்துவமாக பேசுவீங்க. வாழ்க்கைன்னா இப்படித்தான், இவ்வளவுதான், இதுக்கு என்ன இப்ப அப்படின்னு சொல்லி எதையும் எளிமையாக சொல்லக்கூடியவர்கள், எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்திலேயே இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் சுலபமா நிறைவேறும். வீடு மாறலாம் அல்லது வீட்டை மாத்தி கட்டணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு. கைமாத்தா வாங்கியிருந்த பணத்தையும் தந்து முடிப்பீங்க. ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்க மேல சிலர் வீண் பழி சுமத்த பார்ப்பாங்க. சம்பந்தம் இல்லாததையெல்லாம் சம்பந்தப்படுத்தி பேசுறதுனால கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே வெற்றி பெறுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. Raasi Palan சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும், சொன்ன சொல்ல நிறைவேற்றணும், சொன்ன சொல்ல மாறக்கூடாது, மீறக்கூடாதுன்னு எங்கும் எப்போதும் நாணயத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தடைகள் உடைபடும் நாளாக இருக்குதுங்க. தள்ளி போன வேலைகள்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். பணவரவு செல்வாக்கு ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பா இருக்கும். புது வேலையாட்களை நீங்க சேர்க்கறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் கேட்டுட்டு இருந்த இடத்துக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க அழைச்சிட்டு போய் வருவீங்க. அவங்க சொன்னதையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, சின்ன வயசுலேயே பெரிய பெரிய வார்த்தைகளை எல்லாம் பேசியவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு இடத்துல ஏதாவது ஒரு தப்பு தண்டா நடக்குதுன்னா அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு உங்களால சும்மா இருக்க முடியாதுங்க.
அது தவறு செய்தவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட நீதி கேட்கக்கூடியவர்கள், அவங்கள்ட்ட நியாயம் கேட்கக்கூடியவர்கள், அவர்கள் செய்த தப்பு தப்புதான் சொல்லி அவர்களை தண்டிக்க துணிந்தவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உங்க ராசிக்குள்ளாரதான் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. கடந்த 2-3 நாளாவே கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் எல்லாமே இருந்துன்னு இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. குறிப்பாக மாலை 4:38 வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சலும் செலவினங்களும் இருக்கும். அதே மாதிரி முன்கோபத்தையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. வியாபாரம் உத்தியோக விஷயங்கள்லாம் முன்னைக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு திருப்திகரமான சூழ்நிலை இருக்குங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே ஒரு பக்கம் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. ஆனாலும் மாலை வரை உங்களுக்கு ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அறிவுபூர்வமாக யோசித்து உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை அள்ளித்தரும் நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டுங்க. ஆனாலும் செலவுகள் அதிகமாகிக்கிட்டே போகுதேங்கிற ஆதங்கமும் கவலையும் ஒரு பக்கம் இருக்குங்க. உங்க ராசியிலேயே செவ்வாயெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறதுனால சிடு சிடுன்னு சில நேரங்கள்ல நீங்க கோபப்பட்டு பேசுவீங்க. உங்க ராசிக்குள்ளேயும் சந்திரன் வந்து உட்கார போறாரு. மாலை 4:38 உங்க ராசிக்குள்ளார வராரு. அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு பொறுமையாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வியாபார ரகசியங்களை வெளியில சொல்லிக்காதீங்க. உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேரெல்லாமே இருக்குது. ஆனா வேலை சுமை அதிகமாயிட்டே போதேங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. மற்றபடி இன்றைய தினம் பழைய நண்பர்கள் வீடு தேடி வருவாங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளார மாலையில் சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத திடீர் யோகத்தை அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.